அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 9/5/2024 வியாழக்கிழமை. நாளை அட்சய திருதியை நாள். மகாலட்சுமியை வழிபட, குபேரனை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே எல்லா விதமான வளங்களும் அனுகூலங்களும் கிடைக்கவும், கல்வியிலும் ஞானத்திலும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கவும் எல்லாம் வல்ல ஆதிகுருவான மேதா தட்சிணாமூர்த்தியை வணங்கி ஆதிகுரு மேதா தட்சிணாமூர்த்தியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் 26ஆம் நாள். இன்று காலை 7:43 வரை பிரதமை திதியுள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ளது. இன்று பிற்பகல் 1:26 வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை 5:53 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ள நாள். இன்று உத்தரம் மற்றும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை உள்ளது. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. இன்று சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் தகவல்கள் வந்து சேரும். குடும்பத்திலே ஒற்றுமை காணப்படும். வியாழ பகவானால் சில யோகங்கள் வந்து சேரும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை காணப்படும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு இருந்த மந்த நிலை குறையும். லாபங்கள் கிடைக்கும். இன்று பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். விற்காமல் இருந்த பரம்பரை அல்லது மூதாதையர் சொத்துக்கள் விற்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நல்ல பலன்களை நீங்கள் பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. ரிஷபராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டும். பெற்றோர்களுடன் சில தாய் தந்தையருடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். தாய்வழி உறவுகளுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். நல்ல செய்திகள் உண்டு. ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் வச்சிருப்பவர்கள், ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாள். வெளிநாட்டிலே கம்பெனி விட்டு கம்பெனி மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட்டிலிருந்து வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற நினைப்பவர்களும் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, ஏற்றங்களை தரக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. காதலர்களுக்கு அருமையான நாள். கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகள் குழந்தைகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் மற்றும் மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலியால் அவதிப்படுபவர்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. கடகராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவியிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். பெரியவர்கள் முதியவர்களுக்கு ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். பிள்ளைகளின் திருமணத்தை பற்றி, கல்யாணத்தை பற்றி இருந்த கவலைகள் எல்லாம் குறையும். நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள்.
சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், ஆயில் மில், ரைஸ் மில் வைத்திருப்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் காத்திருக்கின்றன. ரிசர்ச் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். பாஸ்போர்ட், விசா மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்மராசி அன்பர்களே, தேவையில்லாத அலைச்சலை தருகின்ற நாள். சில விஷயங்களுக்காக தேவையில்லாமல் நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தராது. கடன் பிரச்சனைகளால் சில தொல்லைகள் வந்து சேரும். நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு மந்த நிலைமை ஏற்படும். லாபம் குறையும். பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் மற்றும் ஸ்கிராப் ஐட்டம் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது யுக்திகள் மூலமாக முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய, நன்மைகள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சில பொருட்களை வைத்துவிட்டு தேடுவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு அதிகாரிகளின் தொல்லைகள் இருக்கும். இதே போல கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து சேரும். எலக்ட்ரீஷியனாக இருப்பவர்கள், பிளம்பராக இருப்பவர்கள், கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று ஷேர் மார்க்கெட் மற்றும் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் குறைவாக கிடைக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். வீட்டிலே சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில விஷயங்களிலே நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டும். சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு வரன்கள் அமையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. IVF treatment எடுக்கும் தம்பதிகள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்தவர்கள் நல்ல லாபங்களை பெறுவீர்கள். இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆசைகள் நிறைவேறும் நாள். உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்களுக்கு பிரியமானவர்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றுவீர்கள். அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாகனங்களை மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் நடத்துபவர்கள், பேக்கரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருட்களை வைத்துவிட்டு தேடி அலைவீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகளின் கெடுபிடிக்குள்ளாவீர்கள். ஃபைல் கோப்பு விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். டாக்குமெண்ட்ஸை கவனமாக வைத்திருக்க வேண்டும். வங்கி மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். சேல்ஸ் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று ஃபார்மசி மற்றும் மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உள்ளது.
பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. மகர ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சந்தோஷமான ஒரு மனநிலைமையில் இருப்பீர்கள். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். பெரியவர்கள் முதியவர்கள் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பெண்கள் மற்றும் குடும்ப தலைவிகளுக்கு சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கலைத்துறையினருக்கு பயணங்களால் நன்மைகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை வளரும் நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், டயர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், டைல்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்களுக்கும் அற்புதமான நாள். பொது வாழ்வில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்த்தபடி முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். சகோதரிகளுக்கு நல்ல தகவல்கள் உங்கள் மூலமாக செல்லும். தாய்வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அற்புதமான நாள். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கடன் விஷயத்திலே நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அல்லது உங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான ஒரு நாள். மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும்.
இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் மகிழ்ச்சியையும் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றத்தையும் தருகின்ற நாளாக இருக்க எல்லாம் வல்ல காளி அம்பாளின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.